திப்பு சுல்தான் அப்படின்னாவே பிரிட்டன்காரர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பிரிட்டிஷ் எம்பையர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல எதிரிகள் இருந்தாலும் கூட இந்தியாவில் திப்பு சுல்தானை வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு எதிரியாக பார்த்தாங்க. அவருடைய பொருட்களை வந்து எடுப்பதில் வந்து பிரிட்டனை சேர்ந்த வீரர்கள், அந்த அதிகாரிகள்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. திப்பு சுல்தான் சண்டை போட்டு அவர் உயிரிழந்த போது அவர் அணிந்திருந்த அந்த ஃபைஜாமா, ரத்தம் ரத்தக்கரை படிஞ்ச அந்த ஃபைஜாமா வந்து எவ்வளோ மதிப்பு போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபா வரும் அப்படின்னு சொல்லி மதிப்பு போடுறாங்க. அந்த திப்பு சுல்தான் இறந்து இத்தனை இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் கூட அவர் பயன்படுத்துகிற ஒரு பொருள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வேல்யூ போகுது. அதில் வந்து அவர் வந்து அந்த கெத்து அவுட் ஆகும்போது எதிரிகள் எப்படி கொண்டாடுவாங்களோ, டைகர் ஆஃப் மைசூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திப்பு சுல்தானினுடைய வாள் வந்து பிரிட்டனில் ஏலம் போயிருக்கு. அதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய், மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. வழக்கமாக திப்பு சுல்தானுடைய பல பொருட்கள் ஏலம் விடப்படுவதை நாம் வந்து செய்திகளில் பார்த்துருப்போம். அப்படி திப்பு சுல்தான் பயன்படுத்திய பொருள் அப்படின்னு சொன்னாலே அதற்கு மிகப்பெரிய ஒரு வேல்யூ வந்து இன்றைக்கும் பிரிட்டனில் வந்து இருக்குதுங்கிறத நாம் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இந்த பிரிட்டிஷ் எம்பையர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல எதிரிகள் இருந்தாலும் கூட இந்தியாவில் திப்பு சுல்தானை வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு எதிரியாக பார்த்தாங்க. திப்பு சுல்தானுடைய வீழ்ச்சியை வந்து தோல்வியை வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் கொண்டாடினாங்க. நம்ம லப்பர் பந்துன்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அதில் வந்து அவர் வந்து அந்த கெத்து அவுட் ஆகும்போது எதிரிகள் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே போல் பிரிட்டி பிரிட்டன்காரர்கள் வந்து பலரை வீழ்த்தி இருந்தாலும் கூட அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. திப்பு சுல்தானை வந்து அவங்க அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா அவங்க பார்த்தாங்க. அவ்வளோ பெரிய மாவீரராக அவர் இருந்தார். ஏன்னா பலரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஃபோர்ஸை கொண்டுட்டு போகும்போது உடனே சரண்டர் ஆயிடுவாங்க, அல்லது வந்து தலைமறைவாக எங்கேயாவது ஓடிடுவாங்க. திப்பு சுல்தான் தான் கடைசி வரைக்கும் களத்தில் நின்று போராடினார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால திப்பு சுல்தான் அப்படின்னாவே பிரிட்டன்காரர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு அவருடைய வாளை வந்து மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு வந்து ஏலம் எடுத்திருக்கிறாங்க. இந்த வாள் வந்து அவருடைய கடைசி பேட்டில் ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டினம், கடைசி போரில் வந்து அவர் பயன்படுத்திய ஒரு வாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திப்பு சுல்தானுடைய இந்த பொருட்களை பற்றி நாம் பார்க்கும்போது நிறைய சுவாரஸ்யங்கள் அதில் இருக்குது. அதாவது திப்பு சுல்தானுடைய அந்த வீழ்ச்சிக்கு பிறகு, அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டதற்கு பிறகு அவருடைய பொருட்களை வந்து எடுப்பதில் வந்து பிரிட்டனை சேர்ந்த வீரர்கள், அந்த அதிகாரிகள்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா திப்பு சுல்தானுடைய ஏதாவது ஒரு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும், ஒரு நினைவாக நம்ம வச்சுக்கணும், ஒரு வீரத்துக்கு அடையாளமாக திப்பு சுல்தானுடைய ஒரு பொருள் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து பெரிய அங்கீகாரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன செஞ்சுருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் முடிந்த அளவுக்கு கொள்ளையும் அடிச்சிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து திப்பு சுல்தானுடைய என்னென்ன பொருட்கள்லாம் கொள்ளையடிக்கணுமோ அதெல்லாம் கொள்ளையடிச்சு பெரும்பாலானவற்றை அவங்க வந்து பிரிட்டனுக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டா இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏல விற்பனை கூடங்களில், ஆக்ஷன் ஹவுசஸில் வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு பொருட்களாக வந்து விற்பனை செஞ்சுட்டு வராத பார்க்க முடியுது. இப்போ இன்னொரு ஒரு வினோதமான ஒரு செய்தியும் நாம் வந்து கேள்விப்படுறோம். என்ன அப்படின்னா, இன்னும் சில முக்கியமான பொருட்கள் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வக்பு போர்டினுடைய கண்ட்ரோலில், வக்பு போர்டு அப்படின்னா கர்நாடகா கவர்மெண்ட்டினுடைய கண்ட்ரோலில் வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய திப்பு சுல்தானுடைய முக்கியமான பொருட்கள் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் சண்டை போட்டு அவர் உயிரிழந்த போது அவர் அணிந்திருந்த அந்த ஃபைஜாமா, ரத்தம் ரத்தக்கரை படிஞ்ச அந்த ஃபைஜாமா வந்து இன்று வரைக்கும் கர்நாடகாவில் வக்பு போர்டினுடைய கண்ட்ரோலில் இருப்பதாக சொல்லப்படுது. அது சம்மந்தமாக ஒரு வினோதமான ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பிரிட்டனில் வந்து எப்படி வந்து திப்பு சுல்தானுடைய பொருட்களுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கோ, ஆனால் நம்ம இங்கே சொந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த உடை அந்த உடை வந்து எவ்வளோ மதிப்பு போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபா வரும் அப்படின்னு சொல்லி மதிப்பு போடுறாங்க. அந்த உடையை கொண்டு போய் நீங்கள் பிரிட்டன்லையோ இல்லை வெளிநாடுகளையோ விற்றீங்க அப்படின்னா முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே அது ஏலம் போகும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த உடையை வந்து இங்கே எப்படி வச்சுருக்கிறாங்கன்னா, நூறு ரூபாய் பூட்டு போட்டு ஒரு ஒரு பார்ட் டைம் செக்யூரிட்டி ஒருத்தரை வச்சு என்ன செஞ்சுருக்கிறாங்க, அதை பாதுகாத்துட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு வினோதமான ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. திப்பு சுல்தான் இறந்து இத்தனை இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் கூட அவர் பயன்படுத்திய ஒரு பொருள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு வேல்யூ போகுது அப்படிங்கிறது மூலமாக அவருடைய அந்த வீரத்தை வந்து நாம் இப்போ வரைக்கும் நினைவு கூறுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.